நான் உங்கள் பேர் டெஸ்டினேஷன்.
ஆ பூபதி, கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்க தலைவர். எங்களுடைய கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி சங்க கூட்டமைப்புகளின் சார்பிலே கடந்த பதினைந்து மாதங்களாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒப்பந்த கூலியை உடனே உயர்த்தி தரச் சொல்லியும், கடந்த மூன்று வருடங்களாக விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, தொழிலாளர்களுக்கான கூலி உயர்வு, உதிரிபாக உயர்வுக்கேற்ப ஒரு புதிய கூலி உயர்வு வேண்டி பதினைந்து மாதங்களாக மாவட்ட கோவை திருப்பூர் மாவட்ட நிர்வாகங்கள், மாவட்ட தொழிலாளர் நல ஆணையர், அமைச்சர்கள் அனைத்து தரப்புகளிடமும் மனுக்கள் வாயிலாகவும் நேரடியாகவும் சந்தித்து எங்களுடைய புதிய கூலி உயர்வு வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அதன் அடிப்படையிலே பத்து பேச்சுவார்த்தைகள் இதுவரை நடைபெற்றிருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தைகளில் ஜவுளி உற்பத்தியாளர் யாரும் கலந்து கொள்ளவில்லை. கடந்த மாதம் இரண்டு பகுதியிலே ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியும் கண்டன கருப்பு கொடி கட்டி போ போராட்டம் நடத்தியும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. வேறு வழியில்லாத சூழலினால் கடந்த செவ்வாய் புதன்கிழமை முதல் பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் கோவை திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட விசைத்தறிகளை வேலை நிறுத்தம் செய்து போராடி போராட்டம் அறிவிக்கப்பட்டு இப்போ தொடர்ந்து கடந்த ஏழு நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலே இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்த கோரி பேச்சுவார்த்தைக்கு வர அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் முன்னும் தொழிலாளர் நல கூடுதல் ஆணையர் அவர்கள் முன்னாடியும் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளோம். புதிய கூலி உயர்வு கிடைத்தால் மட்டுமே இந்த கோவை திருப்பூர் மாவட்டங்களில் விசைத்தறிகளை காப்பாற்ற முடியும் என்பதை தெளிவாக அவர்களிடம் வலியுறுத்தியுள்ளோம். மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை கனிவாக பரிசீலிப்பதாக சொல்லியுள்ளார். அதே சமயம் இன்று மதியம் ஒரு மணி அளவில் ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். அவர்களிடம் கருத்துக்களை கேட்டு அறிந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்பது விரைவில் அறிவிக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
என்ன
இப்போ ரெண்டு துறை சார்ந்தவங்களையும் சேர்த்து வச்சு பேசுறதுக்கு எதுவும் நடவடிக்கை எடுப்புன்னு சொல்லிக்கிறாங்களா ஜவுளித்துறைக்காரங்களோ?
ஆமாங்க, அடுத்தது முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொல்லி முதல்ல ஒவ்வொரு தரப்புலையுமே தனிப்பட்ட இதுகளை கருத்துக்களை கேட்டுக்கிறோன்னு சொல்லிக்கிறாங்க. கடந்த வாரமே திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் இதே போல் எங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்தார். நேற்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஜவுளி உற்பத்தியாளர்கள் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த எங்களுடைய கூட்டமைப்பிலும் சோமனூர், கோவை மாவட்டத்தில் சோமனூர், கண்ணம்பாளையம், திருப்பூர் மாவட்டத்தில் அவனாசி, தெக்கலூர், பெருமாநல்லூர், புதுப்பாளையம் ஆகிய ஆறு பகுதிகளைச் சேர்ந்த கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளோம்.
இப்போ காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் தொடர்ச்சி நடந்துட்டு இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ இழப்பு போயிட்டு இருக்கு?
ஒவ்வொரு நாளைக்கும் கிட்ட இருபத்தைந்துலேருந்து முப்பது கோடி ரூபாய் உற்பத்தி ஏற்பட்ட இழப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இருநூறு கோடி ரூபாய் அளவுக்கு உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுள்ளது.
எவ்வளோ பேர்த்துக்கு வேலை இல்லாமல் இருக்காங்க நேரடியாகவும் மறைமுகமாகவும்?
நேரடியாக மறு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோர் இந்த வேலை இழப்பு இழந்திருக்கிறார்கள். கடந்த ஒரு வாரமாக அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைங்க.
எவ்வளோ கூலி உயர்வு கேட்குறீங்க? எவ்வளோ?
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒப்பந்த கூலியிலிருந்து எங்களுக்கு அறுபது ஐம்பது சதவீத கூலி உயர்வு வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். இந்த கோரிக்கை கடந்த பதினைந்து மாதங்களுக்கு முன்னாடியே நாங்கள் வைச்சிட்டோம்.